அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தோஷங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி எல்லாவித தோஷங்களையும் நீக்கக்கூடிய தலமாக விளங்கும் தலத்தின் பற்றி அறியாத தகவல்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை பார்க்காதவங்களும் நம்ம சேனலை பார்ப்பதன் மூலம் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். சகல தோஷங்களை நீக்கும் தலத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாதர் லிங்க திருமேனியாக எழுந்தருளி காட்சியளிக்கிறாராம். அனைத்து விதமான சங்கடங்களையும் தீர்த்து நல்வழி பெருகுமா இந்த கடவுளை தரிசிப்பதன் மூலம். இந்த கோயில் எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டத்துல நெல்லிக்குப்பத்தில் அமைஞ்சிருக்குதா. புவனாம்பிகை உடனாய பூலோகநாதர் கோவில் சகல தோஷங்களிலிருந்தும் நிவர்த்தி செய்யும் பரிகார தலமாக விளங்குகிறது. இக்கோயில் சுமார் பார்த்தோம்னா 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டிய ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோயிலும் இதுதானா. இக்கோயிலை சுற்றி 2 கிலோமீட்டர் தொலைவில் 3 கோவில்கள் அமைஞ்சிருக்கான். பூலோகநாதர் கோவிலில் 200 ஆண்டுகளுக்கு முன்பு வையாபுரி பரதேசியரால் புனரமைக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. பூமி தோஷம், பில்லி சூனியம், ஏவல், இந்திரம், தந்திரம், மந்திரம், தென்மூலை உயரம், வடமூலை உயரம், சொத்து பாக பிரச்சனைகள், ஜென்மசாப பாவ தோஷம், வாஸ்து தோஷம், கந்திஷ்டி தோஷம் உள்பட 16 விதமான தோஷங்களையும் இக்கோவிலில் உள்ள பூலோகநாதர் நீக்குவதாக பக்தர்களின் நம்பிக்கையாக பரவலாக சொல்லப்படும் ஒரு கருத்தாக இருக்குது. கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இக்கோயில பூலோகநாதர் லிங்க திருமேனியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். கோவிலினுடைய அமைப்பு பார்த்தோம்னா ராஜகோபுரத்தை கடந்தால் கொடிமரம் விநாயகரும் ராஜநந்தியும் பெருமாளுக்கு காட்சியளிக்கின்றன. தொடர்ந்து கொடிமரமும் பலிபீடமும் இருக்குது. கொடிமரத்தினுடைய வடகிழக்கு மூலையில நவகிரகங்களும் சொர்ண பைரவர் காட்சியளிக்கிறாரு. மகாமண்டப நுழைவு வாசல்ல இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறத்துல பால தண்டாயுதபாணிய சுவாமியும் காட்சியளிக்கின்றாங்க. தொடர்ந்து ஆனந்த ஆஞ்சநேயர் காட்சியும் தருகிறாரு. உள்ளே சென்றால் நந்தி பலிபீடம் இருக்குது. இக்கோயிலினுடைய அர்த்த மண்டபத்துல புவனாம்பிகை சன்னதி மற்றும் பூலோகநாதர் சன்னதியும் வலதுபுறத்துல சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ஆனந்த கல்யாண நடராஜ பெருமாளும் அருள் பாலிக்கிறாரு. பிரகாரத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையை நோக்கிய சொர்ண விநாயகரும் பாலமுத்து குமாரசாமியும் ஸ்ரீ விஷ்ணு துர்கை அம்மனும் சண்டிகேஸ்வரர் மற்றும் லிங்கோத்பவர் சுவாமிகளும் தெற்கு திசை நோக்கியா மேத்தா தட்சிணாமூர்த்தியும் காட்சி தருங்கிறாங்க. மற்ற கோவிலை பார்க்கும்போது இங்குள்ள தல விருட்சங்கள் மாறுபட்டே தான் இருக்கும். ஏன்னா வில்வ வன்னி மரங்கள் தல விருட்சமாக இந்த கோயிலை திகழுது. பூமி சம்பந்தமான தோஷங்களை நீக்குவதற்காக நடைபெறும் மண் வழிபாட்டு முறையில தல விருட்சம் முக்கியத்துவமான இடத்தை பெறுது. கார்த்திகை மாதம் நடைபெறும் மகா யாகத்தின் போது பயன்படுத்தப்படும் மூலிகைகளும் தானியங்களும் திரவியங்களும் சாம்பல் இந்த வன்னி மரத்தினடியே சேர்க்கப்பட்டு வைக்கும் உள்ளது. புவனாம்பிகை என்பதற்கு புவனத்தை ஆள்பவள் என்று பொருளாம். இக்கோவிலின் மகா மண்டபத்தினுடைய நுழைவு வாயில பார்த்தோம்னா வலது புறத்துல தனி சன்னதியும் புவனாம்பிகைக்கு நாயகி வடக்கு திசையை நோக்கி எழுந்திருப்பாங்க. இந்த அன்னையின் முன் அமர்ந்து எந்த வரம் வேண்டினாலுமே அது நிறைவேறும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைகளை மற்றும் வெள்ளிக்கிழமைகளும் அஷ்டாந்திர நாமாவளி உச்சரித்து குங்குமம் அர்ச்சனை செய்தாலே நினைத்த காரியம் கைகூடுமா. திருமண தடை, குழந்தை பேறு உண்டாகுதல், குடும்பத்தின் உள்ள அனைத்து விதமான சங்கடங்களும் தீர்ந்து நல்வழி பெருகுன்னு சொல்லப்படுது. பூலோகநாதர் கோவிலில் உள்ள மகா மண்டபத்துல வலது பக்கத்துல தெற்கு நோக்கி தனி சன்னதிகள் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதியும் ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார் கிழக்கு நோக்கி யோக நிலையில அமர்ந்த கோலத்துல காட்சி அளிக்கின்றாங்க. அலமேலு தாயாருக்கு வாரந்தோறுமே வெள்ளிக்கிழமைகளை குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமண தடை நீங்குமா. இது எங்க அமைஞ்சிருக்குன்னா கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்துல அருகே அமைஞ்சிருக்கு. இக்கோயிலை தினசரியும் காலை 7 மணி முதல் மாலை 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்குமா. செவ்வாய்க்கிழமை மட்டும் அதிகாலை 5 மணிக்கு பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். பூலோகநாதர் கோவில ஒரே நேரத்துல சிவன் பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடந்ததாக சொல்லப்படுது. நெல்லிக்குப்பத்துல 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புவனாம்பிகை உடனுறை ஸ்ரீ பூலோகநாதர் மற்றும் அலமேலு மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில 13ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நிறைவு விழா நடைபெற்றது. பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பூலோகநாத சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பூஜைகளும் நடைபெற்றது. இதையடுத்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதிக்கு புவனாம்பிகை உடனுறை பூலோகநாத சுவாமிக்கும் ஒரே நேரத்தில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தின் சுவாமிகள் எழுந்தருளிக்கின்றன. அதனைத் தொடர்ந்து பெருமாள் தாயார் மற்றும் சிவன் அம்மாளுக்கு மங்கள வாத்தியம் முழங்க திருக்கல்யாணமும் நடைபெற்றது. ஒரே மேடையில ஒரே சமயத்துல சிவனுக்கும் பெருமாளுக்கும் திருமணம் நடந்ததால் நெல்லிக்குப்பம் பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அவர்கள் அனைவருக்குமே பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகள் கோவில் செயல் அலுவலர் மகாதேவி மற்றும் பூஜைக்கான ஏற்பாடுகளை குருக்களும் செய்தனர். பிறவினுடைய சிறப்பை உணர்த்தும் வகையிலே தனித்தன்மையுடன் இந்த பூலோகநாதர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஹரியும் சிவனும் ஒரே ஒன்று என்பதை உணர்த்தும் வகையிலே ஒரே இடத்திலே சிவனையும் வெங்கடாஜலபதியும் இக்கோயிலை வழிபட முடியும். மண்ணுக்கும் அதிபதி பூலோகநாதர் என்பதால் மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாலுமே இந்த கோயிலை மண்ணை எடுத்து சென்று வழிபட்டால் எளிதில் பிரச்சனைகள் நீங்கும் என நம்பப்படுது. மேலும் தடைப்பட்ட கட்டுமான பணிகளும் ஏதுவாகினாலும் இந்த பூஜையை நடத்தினால் அந்த வட்டிடம் நிவர்த்தி அடையும் என சொல்லப்படுது. வீடு கட்ட விரும்புவோரும் இந்த ஆலயத்தில் கற்களை அடுக்கி வேண்டிக் கொண்டாலே உடனே வீடு கட்டும் பாக்கியத்தை கிட்டும் என நம்பப்படுது. இங்கு வரும் பக்தர்கள் இவ்வாலயத்தின் கன்னி மூலத்தியில் சொர்ண விநாயகரும் வருடபாகத்தின் முருகப்பெருமானும் முத்துக்குமார சுவாமியும் வள்ளி தெய்வனுடன் காட்சியளிக்கின்றன. வாயு பகுதியின் விஷ்ணு துர்க்கையை தாமரை மலர் மீது நின்ற கோலத்துல காட்சியளிக்கிறாங்க. இக்கோயிலினுடைய ஒரே இடத்துல நின்று 9 கோபுரங்களையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். தென் திசை நோக்கிய தட்சிணாமூர்த்தியும் ஈசானி பகுதியில நவகிரகங்களும் இருக்குது. நவகிரகங்களின் காலபைரவரும் பாலமுருகனும் சண்டிகேஸ்வரர் என 9 சன்னதிகள் அமைச்சிருக்காங்க. ஆண்டு முழுவதும் பல விசேஷங்கள் இருந்தாலும் ஆடி மாத திருக்கல்யாண விமர்சையாக இங்கு கொண்டாடப்படுது. மாதந்தோறும் நடைபெறும் நாட்டியாஞ்சலி பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இக்கோயிலில் இருக்குது. புரட்டாசி மாதத்துல வரும் மகா சிவராத்திரி அன்று நடைபெறும் நாட்டியாஞ்சலி மற்றும் பரிவார மூர்த்திகளின் வீதி உலா 6 கால பூஜைகள் பிரசித்தி பெற்றது. நவகிரகங்களின் ராகு, கேது, சனி கிரகங்களுடைய பெயர்ச்சியின் போது சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டு விசேஷ பூஜைகளும் நடைபெறுது. இந்த பூஜையில் கலந்து கொண்டால் நவகிரகங்களின் பாதிப்பிலிருந்து பூலோகநாதர் காப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இன்றும் வழிபட்டு வருகின்றன. பூலோகநாத சுவாமி வாஸ்து நாயகராகவும் திகழ்கிறார். வீடு கட்டுதல், பழைய வீட்டினுடைய அமைப்பு, வியாபார நிறுவனங்களினுடைய அமைப்பும், நோக்கு திசை, அறைகளினுடைய நீளம், அகலம் என அனைத்திலும் வாஸ்து தோஷம் இருக்குது. இவை அனைத்திற்குமே காரணமான வாஸ்து பகவான் பெரும்பாலும் யோக நிலையிலேயே இருப்பாராம். அவர் வருடத்துல சில நாட்கள் மட்டுமே விழித்திருப்பாராம் என சாஸ்திரங்கள் சொல்லி இருக்குது. அப்படி அவர் விழித்திருக்கும் நாட்களை வாஸ்து நாட்கள் என அழைக்கப்படுது. அந்த நாட்களின் மனை, வீடு, பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து நற்காரியங்களும் தொடங்கினாலே மங்களம் பெருகி நன்மை கிடைக்குமா. இப்படிப்பட்ட வாஸ்து நாயகருக்கு ஒரு ஆலயமும் இருக்குது. ஆலய பூலோகநாத சுவாமி திருக்கோயில் என அழைக்கப்படுது. இங்கு அருள்பாலிக்கும் பூலோகநாத சுவாமி தான் வாஸ்து நாயகராக திகழ்கிறார். வாஸ்து தோஷங்களை நீக்கும் வல்லமை படைத்தவர் அவர் மட்டும்தான். இவரிடம் வாஸ்து தொடர்பான குறைபாடுகளை கூறி பிரார்த்தனை செய்து கொண்டாலே அவை அறவே தீரும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஒவ்வொரு வருடமே இந்த ஆலயத்துல வாஸ்து நாட்கள்ல சிறப்பு வாஸ்து ஹோமமும் நடத்தப்படும். புதிதாக வீடு கட்டுபவர்களுக்கும் பழைய புதிய வீட்டு தோஷம் இருப்பதாக கருதுபவர்களுக்குமே வாஸ்து நாட்களில் இந்த ஹோமத்துல கலந்து கொண்டால் வாஸ்து தோஷம் நீங்குன்னு சொல்லப்படுது. மற்றவர்களுக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் கிட்டுமா. வாஸ்து ஹோமத்தன்று பூமிக்கு அடியில் விளையும் பெரும்பாலான கிழங்குகளை கொண்டு விசேஷ கதம்ப கிழங்குகள் சாதம் தயாரித்து வாஸ்து பகவானுக்கு படையலாக இடுவாங்க. பின்னர் இதனை பக்தர்களுக்கும் பிரசாதமாக விநியோகம் செய்வாங்க. ஆலயம் கிழக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்க. முகப்பை கடந்ததும் 3 நிலை ராஜகோபுரம் இருக்கும். வலதுபுறம் முருகனும் கருப்பணசாமி சன்னதியும் இருக்குது. கோபுரத்தை தாண்டியதுமே அகன்ற பரிகாரமும் கொடிமரமும் நந்தியும் இருக்கும். அடுத்துள்ள ஹோம மண்டபத்துல வலதுபுறம் இறைவி ஜெகதாம்பிகையின் சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கு அன்னைக்கு 4 கரங்களும் மேல் கரங்களை பத்மம் அல்லி மலரை தாங்கியுள்ள அன்னை கீழ் இரு கரங்களிலும் அபாய வரத ஹஸ்த முத்திரைகளுடன் அருள்பாலிக்கிறார். முன்புறம் இரு துவார பாலகரும் கோவில் அருகே அடுத்துள்ள மகா மண்டபத்துல மகாமண்டப நுழைவாயில இடதுபுறத்துல விநாயகரும் வலது புறத்துல வள்ளி தெய்வானையுடன் முருகனும் அருள் பாலிக்கின்றனர். அர்த்த மண்டபத்துல அடுத்துள்ள கருவறையில தான் இறைவன் பூலோகநாத சுவாமி லிங்க திருமேனியில கீழ் திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். யானையானது நன்றாக வைரம் பாய்ந்த மரம் கொண்டு செதுக்கி மணிகளாக செய்து 108 மணிகளை கொண்டு மாலையாக செய்யப்பட்டது. இந்த கருங்காலி மாலை கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கும் தன்மை கொண்டதாக இருக்குது. ஆகையால் நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்ம செலுத்தக்கூடிய தன்மை கொண்டதான் கருங்காலி மாலை. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி போன்றவைகளிலிருந்து விடுபட செய்யவும் உதவும். கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா அதை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களை ஆர்டரையும் தெரிஞ்சுக்கோங்க, தகவல்களையும் அறிஞ்சுக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.